இந்த ஜனாதிபதி வேணுமென்றே மக்களை குழப்புவதற்கு ஒன்றுக்கொன்று மாற்று கருத்து கொடுத்திருந்தாலும் அவரை பொறுத்தவரையில் உள்ள ஆப்ஷன்ஸ் மிக குறைவு. ஒரு வருட காலம் நீட்டித்துக் கொள்வதற்கு முயற்சி செல்லலாம் தேர்தல் ஒன்று இல்லாமல். இல்லாவிட்டால் ஜனாதிபதிக்கு முந்தி பாராளுமன்ற தேர்தலை அவர் உருவாக்கலாம். ஏனென்றால் ஜூலை பதினாறாம் தேதி வர மட்டுக்கும் அவருடைய கையில் தான் அந்த அந்த அதிகாரம் இருக்கின்றது. இன்று மக்களுக்கு மத்தியில் இந்த சர்வஜன வாக்கெடுப்பும் இரண்டு வருடங்கள் ஜனாதிபதி நீடிக்கும் விடயமும் வேணுமென்று மக்களை குழப்புவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விடயமாக தான் நாங்கள் காணுகிறேன். ஏனென்றால் எந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இதை முகம் கொடுப்பதற்கே ஒன்றுக்கு இரண்டு தரம் யோசிக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியும் அவருடைய தலைமைத்துவமும் இந்த ஜனாதிபதியும் சகல கட்சிகளும் எதிர்க்கின்ற ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு நிச்சயமாக போக போவதில்லை. ஏனென்றால் பொதுஜன பெரமுன அல்லது பொகட்டுவ கூட உத்தியோகபூர்வமாக தாங்கள் தேர்தலை பின்போட வைப்பதற்கு எதிர்ப்பு என்ற நிலைப்பாட்டை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இந்த சர்வஜன வாக்கெடுப்பு என்பது மக்களை குழப்புவதற்காக செய்கின்ற ஒரு விடயமாக தான் நாங்கள் காணுகிறேன். ஏனென்றால் என்னை பொறுத்தவரையில் பார ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு வெல்ல முடியுமானால் மாத்திரம்தான் இவர் களமிறங்குவார். அவருடைய சரித்திரத்தில் அப்படித்தான் இருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலை அவர் சம்பந்தமாக அவருக்கு பெரிய ஒரு விருப்பம் இருக்கிறதாக தெரியவில்லை. ஏனென்றால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பசில் ராஜபக்ச சம்பந்தமாக கேட்ட பொழுது அதுக்கு அவருடைய விருப்பத்தை தெரிவிக்கவில்லை. சில வேளைகளில் இவர் அரசியல் யாப்பில் எண்பத்தி மூணாவது சரத்தில் இருக்கின்ற ஒரு வருடம் நீடிப்பது அல்லது பாராளுமன்ற பதவி காலமும் ஜனாதிபதி பதவி காலமும் முன்னால் இருந்த வகையில் ஆறு வருடம் காலத்துக்கு வைத்துக் கொள்வதற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை சர்வஜன வாக்கெடுப்பு தேவையில்லை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இதைத்தான் நான் நம்புகின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். நேற்று முதநாத்து ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்னையும் சொல்லியிருந்தார். ஆனால் அதில் ஒரு எங்களை பொறுத்தவரையில் அது சில நேரங்களில் எந்த ஒரு தேர்தலையும் முகம் கொடுக்காமல் இன்னொரு வருடம் ஜனாதிபதி உடைய அவருடைய காலத்தையும் பாராளுமன்றத்துக்கு இன்னொரு வருடத்தையும் கூட்டி பாராளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு வாக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு செய்ய முடியும் என்று இவர் யோசிக்கலாம். ஆனால் நாங்கள் நிச்சயமாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை பொறுத்தவரை நாங்கள் அதை எதிர்ப்போம். ஏனென்றால் எண்பத்தி மூணாவது சரத்தில் ஆறு வருடத்துக்கு மேலாக நீடிப்பதற்கு மாத்திரம்தான் சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என்று சொல்லியிருந்தாலும் கூட மக்கள் ஆணை ஐந்து வருடம் கொடுக்கப்பட்ட சூழ்நிலையில் அதை ஆறு வருடம் ஆக்குவது முக்கிய, அதற்கு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என்ற நிலைப்பாடை நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் எடுப்போம். அது மாத்திரமல்ல, ஜனநாயகக்கு விரோதமான இப்படி ஒரு மசோதாவை பாராளுமன்றத்தில் யார் யார் ஆதரிக்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக மக்கள் வெறுக்கப் போகின்றார்கள். மக்கள் இதற்கு எதிராக திரளுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இந்த ஜனாதிபதி வேணுமென்றே மக்களை குழப்புவதற்கு ஒன்றுக்கொன்று மாற்று கருத்து கொடுத்திருந்தாலும் அவரை பொறுத்தவரையில் உள்ள ஆப்ஷன்ஸ் மிக குறைவு.
ஒரு வருட காலம் நீட்டித்துக் கொள்வதற்கு முயற்சி செல்லலாம் தேர்தல் ஒன்று இல்லாமல். இல்லாவிட்டால் ஜனாதிபதிக்கு முந்தி பாராளுமன்ற தேர்தலை அவர் உருவாக்கலாம். ஏனென்றால் ஜூலை பதினாறாம் தேதி வர மட்டுக்கும் அவருடைய கையில் தான் அந்த அந்த அதிகாரம் இருக்கின்றது. ஜூலை பதினாறாம் தேதிக்கு பிற்பாடு அது தேர்தல் ஆணைக்குழுக்கு போய்விடும். அந்த ஜூலை பதினாறாம் தேதிக்கு முன்பு அவர் இந்த மூணில் இரண்டு வாக்கெடுப்புடன் ஒரு மக்க பாராளுமன்ற பெரும்பான்மையுடன் ஒரு ஆறு வருடத்துக்கு இதை நீடித்துக் கொள்வதற்கோ அல்லது பாராளுமன்றத்தை கலைப்பதற்கோ அவர் முயற்சி செய்யலாம் என்று தான் நாங்கள் கருதுகிறோம். ஆனால் இரண்டையும் நாங்கள் நிச்சயமாக எதிர்ப்போம்.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள யூடிவியின் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் ஐக்கானை அழுத்தவும்.